அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதரின் வருகையும் அகிலம் பெற்ற பேறுகளும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சாரி தோழர்களை பார்த்து கேட்டார்கள், அல்லாஹ் என் மூலமாக உங்களுக்கு நேர்வழியை வழங்கினான், நீங்கள் பிரிந்து சிதறி கிடந்தீர்கள். அப்போது அல்லாஹ் என் மூலமாக உங்களை பரஸ்பரம் நேசமுடையவர்களாக ஆக்கினான். நீங்கள் ஏழைகளாக இருந்தீர்கள், அல்லாஹ் என் மூலமாக உங்களை தன்னிறைவுடையவர்களாக ஆக்கினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே நான்கு மூன்று மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனாவில் வாழ்ந்த அன்சாரிகள் என்ற ஒரு பிரிவினருக்கு அல்லாஹுடைய தூதரின் மூலமாக, வருகையின் மூலமாக கிடைத்த அந்த நற்பேறுகள் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பின்பாக மதீனாவை சேர்ந்த மக்களாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், இந்த வருகை பல்வேறு வகையிலே அவர்கள் வாழ்க்கையில் நற்பேறுகளை பெற்றுக் கொடுத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தான் நாங்கள் மனிதர்களானோம், எங்கள் வாழ்வு தூய்மையானது என்று அந்த வருகையால் இந்த சமூகம் பெற்ற நன்மைகள் குறித்து பட்டியலிடுவார்கள். மனித உள்ளங்கள் விசுவாசத்தால் நிரப்பப்பட்டது. மனித உள்ளங்களில் குரோதங்கள் அகற்றப்பட்டு அன்பும் பிரியமும் பாசமும் புகுத்தப்பட்டது. சமூகத்தில் ஏழ்மையும் வறுமையும் நீக்கப்பட்டு பசுமையும் வனப்பும் ஏற்பட்டது. அல்லாஹுடைய தூதருடைய வருகைக்கு பிறகுதான் என்பதை அல்லாஹுடைய தூதருடைய அந்த வாழ்வியல் நடைமுறைகள் தெளிவுபடுத்துகிறது. எனவே அவர்களுடைய வருகை இந்த சமூகம் பெற்ற நற்பேர்களுக்கு உண்டான அடித்தளமாக அமைந்துவிட்டது. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனிலே அந்த நபியின் மூலமாக கிடைக்கப்பெற்ற பேறுகளை பட்டியலிடுகின்ற வகையிலே சொல்கின்ற போது, அல்லாஹ் நம்பிக்கையாளர்கள் மீது மெய்யாகவே அருள் புரிந்திருக்கிறான். அவர்களுக்காக ஒரு தூதரை, அதுவும் அவர்களிலிருந்தே அனுப்பினான். அவர் அவர்களுக்கு அல்லாஹுடைய வசனங்களை ஓதி காண்பித்து அவர்களை பரிசுத்தமாக்கியும் வைக்கிறார். மேலும் அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன் பகிரங்கமான வழிகேட்டில்தான் இருந்தனர். அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று, சூரத்து ஆல இம்ரான் வசனம் நூற்றி அறுபத்தி நான்கிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அவனுடைய வேத வரிகளை கொண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வருகைக்கு பின்பாக இந்த சமூகம் அடைந்த பேறுகளையும், இந்த சமூகம் எந்தெந்த வகையிலே எல்லாம் தூய்மை பெற்றது என்பது உட்பட சகலவிதமான விஷயங்களையும் வேத வரிகளின் வாயிலாகவே அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். இத்தகைய விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த வருகை உலகளாவிய ரீதியிலே பலதரப்பட்ட படைப்புகளுக்கும் பயனுள்ளதாகத்தான் அமையப்பெற்றுள்ளது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கிடைக்கப்பெற்ற அந்த நற்பேறுகளை, அருட்கொடைகளை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் கிடைக்கச் செய்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.